மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காஞ்சி போன தென்னம்பாளையை வச்சு அழகான ஃப்ளவர் வாஷ் பூந்தொட்டி செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தென்னை மரத்துலேருந்து காஞ்சி போய் உழுதில் அந்த தென்னம்பாளையை வச்சு அழகான ஃப்ளவர் வாஷ் பூந்தொட்டி செஞ்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு பூ வந்து அஞ்சு ரூபா தான். இது அவ்வளோ சீக்கிரம் காஞ்சி போகாது. அப்படி காஞ்சி போகாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வார்னிஷ் அடிச்சுக்கலாம், பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். நான் வந்து வார்னிஷ் அடிக்கலை, பெயிண்ட் அடிக்கலை, ஏன்னா என்கிட்ட இல்லை. இது காஞ்சி போகிற டைமில் நான் வந்து இப்போ வார்னிஷ் அடிச்சிருவேன். இப்போ வந்து பூ வச்சு ஒரு பூ அஞ்சு ரூபா தான். இது ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். ஒரு பூந்தொட்டியை வச்சு அதில் வச்சுருக்கேன் பாருங்கள். அழகான ஃப்ளவர் வாஷு பூந்தொட்டி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். காஞ்சி கீழே ஊற நம்ம தூக்கி போடுற, கண்டுக்காமல் விடுற அழகான தென்னம்பாளையில், தென்னங்குருத்தா பாளையான்னு தெரில, இது பேர் எனக்கு குருத்துன்னு நினைக்கிறேன், பாளையான்னு தெரில. அழகாக பாருங்கள், ஃப்ளவர் வாஷ் செஞ்சுருக்கேன் பாருங்கள். பூந்தொட்டி எல்லா கலர்லேயும் பூ வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பூ அஞ்சு ரூபா தான். ஜாடி அது மாதிரி மண் ஜாடி தான், சட்டி தான். அந்த குருத்துக்கும் அந்த ஜாடிக்கும் எவ்வளோ கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஒரு பொருளையும் தூக்கி போடாதீங்க. இதை மாதிரி காஞ்ச குச்சி வச்சு, கொய்யா குச்சி இருக்குல்ல, அதை வச்சு கூட நம்ம கொட்டாங்குச்சி வச்சு ஃப்ளவர் வாஷ் செய்யலாம், பூந்தொட்டி செய்யலாம். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தென்னங்குருத்தில் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பாருங்கள், சட்டி அழகாக இருக்குது பாருங்கள். பூந்தொட்டி பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக கலரில் வண்ண வண்ண பூக்கள் பாருங்கள். ஒரிஜினல் பூ பூத்து குலுங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை மாதிரி கிடச்சா தென்னை மரம் இருக்கிற வீட்டிலலாம் இது இருக்கும், கீழே விழும் அது. அதெல்லாம் இளநீ பறிக்கிறப்ப அவங்க வெட்டி கீழே போடுவாங்க, அதை வச்சு செய்யலாம். இது வார்னிஷ் அடிக்கணும், எல்லாம் ப்ரௌன் கலர் பெயிண்ட் அடிக்கணும், அப்படியே இருக்கும். இது வந்து இப்போ நான் எதுவும் செய்யாதால காஞ்சி போவோம். அதுக்கு முன்னாடியே நான் வந்து வார்னிஷ் அடிச்சிருவேன். வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் வீடியோ போடுறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். லாங் வீடியோ போட போக மாட்டேங்குது, வியூஸ் போகல. ஏன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து யூடியூப் பற்றி தெரியாதால் ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். திடீர்னு இப்போ லாங் வீடியோ போட்டதால் சுத்தமாக போக மாட்டேங்குது. மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா? எப்படி இருந்தது? இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.